பாதாம் பாதாம் ட்ரிங்க் ஃப்ரீ ஒரு முறை சென்னை பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட் மெம்பராக இருந்தேன் என்னோடு சிவந்தி ஆதித்தன் டாக்டர் ராம்மூர்த்தி பல் டாக்டர் ராஜன் நாராயணசாமி ப்ரொஃபசர் லலிதா காமேஸ்வரன் இவரெல்லாம் இருந்தார்கள் பல்கலைக்கழகத்தினுடைய விதி எப்படி என்றால் யாருக்காவது பட்டம் கொடுக்க வேண்டும் என்றால் அதை பற்றி ஒரு தீர்மானம் வரும் அந்த தீர்மானத்தை ஏகமன்றதாக ஏற்றுக்கொண்டால்தான் அந்த பட்டத்தை வாங்குகிறவர் வாங்குவார் யாராவது ஒருவர் எழுந்து டிசைன் நோட்டு கொடுத்தால் அந்த பட்டத்தை வாங்குகிறவர் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள் அதுதான் நேதி என்ற வரையர் அப்பொழுது சாந்த சாந்தப்பா அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலராக இருந்தார் அவர் திட்டம் போட்டிருக்கிறார் அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர் மதிப்புக்குரிய அண்ணன் எம்பிஆர் அவர்கள் அவருக்கு டாக்டர் பட்டம் தர வேண்டும் என்று தான் சாந்தப்பா முடிவெடுத்திருக்கிறார் முடிவெடுத்துவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் முதலிலேயே செண்டிகேட்டை கூட்டு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்திலே பிரைவேட் இருக்க வேண்டும் ஆனால் அவரே என்ன நினைத்து கொண்டார் என்றால் நாங்களெல்லாம் இருக்கிறோம் உள்ளே அதனால் தீர்மானத்தை எதிர்த்து விட்டால் என்ன செய்வது என்று அவர் கொஞ்சம் தயங்கி தங்கி ஆனால் அதே நேரத்தில் அந்த எம்பிஆருக்கு டாக்டரேட் பண்ணி கொடுக்கிற தேதியை நிறைவேற்றி விட்டார் விழாவுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டார் ஆனால் சிண்டிகேட்டினுடைய தீர்மானம் மட்டும் இல்லை ஆகிய என்ன செய்திருக்கா என்றால் பத்து மணிக்கு அவர் டாக்டர் பட்டம் கொடுக்கிறார்கள் எட்டு மணிக்கு அதே நூற்றாண்டு மண்டபத்தில் ஒரு பக்கத்தில் சிண்டிகேட் மீட்டிங் நடத்தி ஏகம செல்லப்பட்டு அவரே அவர் படிச்சுட்டு போயிடணும் அப்படி பண்ணி செய்திருக்கார் இது எங்களுக்கு தெரிஞ்சது என்ன செய்வது என்று தெரியவில்லை நான் டாக்டர் ராமூர்த்தி பி ராஜன் ப்ரொஃபசர் இன்றைக்கு உயிரோடு இருக்க வேண்டிய நம்முடைய நாகராஜன் ப்ரொஃபஸர் எல்லோரும் இதுக்கு என்ன செய்யலாம் இப்போ அவர் அதை ஆதரிப்பதா அந்த தீர்மானத்தை எதிர்ப்பதா என்பதில் இரவு பன்னெண்டு மணிக்கு போய் கலைஞர்களுடைய எழுப்புறோம் அவர் டாக்டர் ராமூர்த்தி எல்லாம் ரொம்ப வேண்டியவர் என்ன டாக்டர் என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டார் இது மாதிரி இன்னும் நாளைக்கு அவர் கொடுக்க போறார் கொடுக்கறத பற்றி கூட இல்லை திருட்டு அள்ளி கட்டுற மாதிரி அப்பவே தீர்மானம் அப்பவே டாக்டர் பட்ட கொடுக்க பண்ணாரு இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டார் தலைவர் சொன்னார் ஒன்று வச்சுங்க எனக்கு எம்ஜிஆருக்கும் ஆயிரம் அரசியல் வேறுபாடு இருக்கலாம் ஆனால் அவர் கலைத்துறையில் ஆற்றி இருக்கிற பணிக்கு அவர் டாக்டர் வர வாங்குவதற்கு தகுதி உள்ளவர் டிசர்வி ஆகினால் நீங்கள் யாரும் அதை எதிர்க்க கூடாது அடுத்து என்ன சொன்னார் துவரே நீ எதிர்த்து பேசக்கூடாது உனக்கு அவர் அநேகம் செய்திருக்கிறார் அவர் உண்மையான அன்பாக தான் இன்னைக்கு வச்சிருக்கார் ஆகியனால நீயே போய் நின்று அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து நீயே பேசணும் அப்படின்னு சொன்னார் மறுநாள் காலையில் நாங்கள் எல்லாம் போயிருந்தோம் பண்டிகை அமைச்சர் அமைச்சர் அவர் இருந்தார் ஜேபிஆர் இருந்தார் அப்போ தான் செல் ஃபோன் கிடையாது பெரிய ஃபோன் வச்சு பேசுவாங்க அதுலேருந்து தோட்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க தீர்மானம் வந்தது கடைசியில் நான் தான் முன்மொழி தீர்மானத்தை நிறைவேற்றிடும் உடனே பண்டிகை ராமச்சந்திரன் கை கொடுத்தாரு ஜேபிஆர் உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணார் உடனே இது மாதிரி ஒத்துக்கிட்டோம் வரிபோன்னு சொல்கிறார் விடியாக வருஷன் வந்தார் அவர்கள் அண்ணன் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இறங்கி காரில் வர நான் அவரை போய் வரவேற்கிறதுக்காக நிற்கிறேன் அவர் கேட்டில் வந்தோடனே தோளில் கை போட்டார் ஆனா அவர் சீஃப் மினிஸ்டர் இல்லையா ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டார் இப்படிதான் கேட்டார் ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு தலைவர் போய் பார்த்தீங்களான்னு கேட்டார் தலைவர் தான் சொன்னார் தலைவர் போய் பார்த்தீங்களான்னு கேட்டார் ஆமா என்னத்துக்காகன்னு கேட்டார் அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு ஒரு சீஃப் இல்லையா என்ன சொன்னாருன்னு கேட்டார் எந்த காலம் உங்களுக்கு எந்த காரணத்தையும் எதிர்க்கூடாது அவருக்கு டிசர்விங் அதனால் அவருக்கு முழுக்க முழுக்க ஒன்று அவருக்கு கிடைக்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி சொல்லிட்டு என்ன ப்ரொபோஸ் பண்ண சொன்னார் நான் தீர்மானத்தை ப்ரப்போஸ் பண்ணிருக்கேன் கை போட்டு வந்தார் வரும்போது கவுன் போட்டு வந்தார் நம்ம மாட்டின் நண்பர்களே நான் ஆயிரம் மேலையில் சொல்லியிருக்கேன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அவர் கண்ணில் இருந்து தண்ணி பல பலம் வந்துடுச்சு தண்ணி வந்துடுச்சு எல்லாம் பார்க்கலாமா அப்படின்னா டீ கொடுத்துட்டு தான் கூட்டுமானும் அவர் டீ கொடுக்கலாம் என்னை விட தனியாக கூட்டமை உட்கார வச்சுட்டு தலைவருக்கு எப்படிங்கிறது உடம்பு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போய் அனுப்புலாமா அவருக்கு உடம்பு சரியாக இருக்குது இல்லை வேகமாக கோபமாக திட்டினார் திட்டிட்டு ஒரு அந்த அந்த புரோட்டோக்கால் தான் கரெக்டாக போகணும் யார் யார் போகணுன்னு அந்த ஸ்டேஜில் போய் உட்காரதெல்லாம் பெரிய இதாக இருக்கும் அவர் முதல முதலமைச்சர் வந்து கூப்பிட்டாங்க அவர் வைஸ் சான்சலர் மற்றவங்கலாம் கவர்னர்லாம் தான் நாங்கள் போனோம் சிண்டிகேட் பிறந்த அவர் சொன்னார் அவன் நடக்கிறான் வா அப்படின்னு என் மேல் அவர் கைப்பட்டுட்டு போகிறார் அவர் பக்கத்து கவர்னர் உட்காரணும் அவன் உட்கார அவங்க உட்கார பக்கத்தில் சொல்றார் எனக்கு அவர் பல கலைஞரை பற்றி பல பேசிக்கிட்டு இருந்தார் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் ஆகையினால தனக்கு எதிரியாக இருந்தால் கூட அவருக்கு அவர் டிசர்மி அவருக்கு தேவை இருக்கு அதை ஆதரித்தவர் தலைவர் கலைஞர் ஆயிரம் ஆயிரம் பேர் எனக்கு அவர் இருக்கும் ஆனால் அவர் வாங்குவது தகுதியானவர் என்று சொன்னார் ஆகியனால யாருக்கு தகுதி இருக்கிறதோ அந்த தகுதியை பாராட்டுகிறவர்கள் தான் பெரியவர்கள் பெரிய மனது உடையவர்கள் என்று கூறி என் வாழ்நாளில் என் தலைவருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நான் விசுவாசி நான் பெருமைப்படுகிறேன் முதலமைச்சருக்கு